தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா மற்றும் திராவிடத்தை பற்றி அவர்கள் அந்த டாக்குமெண்ட்ரி காமிக்கிறப்ப அந்த வார்த்தைகள் அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும். உண்மையே அது வருத்தம் அளிக்கிற ஒரு நிகழ்வு. இது போன்ற மாநாடுகள்ல எல்லாரையும் கூப்பிட்டிருக்காங்க. ஈவன் திமுக நிர்வாகிகளை கூட அவர்கள் போய் அழைத்தார்கள். அப்படி அழைத்து விட்டு இன்றைக்கு இங்க அது போன்ற ஒரு படக்காட்சியை காண்பித்தது உண்மையிலேயே கண்டனத்துக்குரியது.
இந்த மாதிரி சித்தாந்த ரீதியான உராய்வுகள், முரண்பாடுகள் எப்படி வெளிப்படுதுன்னு யோசிச்சு பாருங்க.
கூட்டணியில லீட் வரீங்க. ஆனா அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அதிமுக அழைப்பு விடுத்திருக்காங்க, உங்களுக்கு அழைப்பு விடுக்கல, அதை எப்படி பாக்குறீங்க? இன்னொன்னு, முருக பக்தர்கள் மாநாட்டுல பெரியார் அண்ணாவையும் இழிவுபடுத்திருக்காங்க. அதிமுக வந்து அங்க மௌனம் காத்து வந்ததாகவும் ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. இது ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆர் எஸ் எஸ்ல இருந்து மூத்த நிர்வாகிகள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கடந்த மாதமே அழைப்பெல்லாம் கொடுத்திருக்காங்க. அது மாதிரி அந்தந்த பகுதிகளில் இந்து முன்னணி மற்றும் பாஜக நிர்வாகிகள் எங்கள் கட்சியின் நிர்வாகிகளை, முக்கிய நிர்வாகிகளை எல்லா பகுதியிலும் அழைத்திருக்காங்க. அன்றைய தினத்துல வேற வேலை இருந்ததுனால நாங்க அங்க போக முடியல.
இது தற்கால அரசியல் சூழல்ல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் இல்லையா? இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களையும் யோசிச்சு பாருங்க.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக எத்தனை இடத்துல போட்டி?
அதாவது அமமுக எந்தெந்த தொகுதிகளிலெல்லாம் நாங்கள் வெற்றி பெறுவோம் உறுதியாக என்று நம்புகிறோமோ அந்த தொகுதிகள் எல்லாம் அவசியம் போட்டியிடுவோம். அதான் அந்த நேரத்துல கடைசி நேரத்துல உங்களுக்கு தெரிய வரும். அவங்க எல்லாம் அருமையா தமிழ்நாட்டு மக்கள் நிலைமையை பத்தி கேக்குறீங்க. நீங்க ரொம்ப தீவிரமா தேர்தலை பத்தி போயிட்டீங்க. அதெல்லாம் அந்த நேரத்துல உரிய தொகுதிகள்ல போட்டிடுவாங்க எல்லா கட்சியும்.
திராவிட இயக்க தலைவர்கள் விமர்சிக்கப்படுறாங்க. அதுக்கு அதிமுகவோட ஒரு முக்கிய தலைவர் இப்படி எதிர்வினையாற்றார்.
அரசியல் கட்சி தலைவர்கள் நடைப்பயணம் மேற்கொள்ள போறாங்க எல்லாருமே. சார் எப்ப நடைப்பயணம் மேற்கொள்ள போறாங்க?
இல்ல, அரசியல் கட்சி தலைவர் யாரு யாராவது சில கட்சி தலைவர் நடவடிக்கை பட்டா எல்லாரும் நடைப்பயணம் போகணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா என்ன?
இந்த எலெக்ஷன்ல ட்ரெண்ட் அப்படி மாறிடுச்சு.
ரெண்டுலாம் வந்து மக்கள் இதெல்லாம் விரும்புறது இல்லை. இது நம்மளா உருவாக்கிக்கிறதெல்லாம் என்றைக்கும் நான் அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை.
இது எதுக்காக இவ்ளோ அழுத்தமா சொல்றார்? வெறும் புகழ்ச்சியா இல்ல வேற ஏதும் அரசியல் காரணம் இருக்கா?
கட்சிக்காரங்களாம் என்ன கரெக்டா பண்றத இந்த கரிகால இந்த நல்லசாமிலாம் அண்ணா நீங்க போய் எங்க சோழ வந்தாலும் சுத்துங்க, அண்ணி அனுப்பி வைங்க, அங்க எல்லாம் கூப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க. எங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் ஜனா முதற்கொண்டு அண்ணா சார் ஃபேஸ்புக்ல இப்ப நீங்க காணும் சார், சோசியல் மீடியால நம்ம ஆளுங்களை நம்ம ஏஎம்எம்கே ஐடி விங்களே நீங்க ஒண்ணுதான் வரீங்க, அவங்க பத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கரெக்டா பண்றாங்க. இன்னும் சில நிர்வாகிகள் எங்களுக்கு பரவாயில்ல, நாங்கெல்லாம் சிஸ்டர் அணியில இருக்கோம், நீங்க எல்லாம் அந்த வயசான கிழவெல்லாம் கூட போங்க, இவரை பார்த்து சொல்ல நீங்க வேணா அவரோட இருங்க அப்படின்னு சொல்லி கலாட்டா பண்ணிக்கிறாங்க. அது அவங்க என் ஒய்ஃப் ரொம்ப மெச்சூர்டு, அவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
அவங்க சொல்ற அந்த குக்கர் முகம்.
ஆ அதாவது என் முகம் குண்டா இருக்குல்ல, அதுக்காக அவங்க சொல்லன்னு சொன்னாங்க. அது பயங்கரமா வைரல் ஆயிட்டாப்ல.
ஆமா, ரொம்ப இல்லை.